அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவை ஓதி அவனிடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று வெள்ளி இரவு, ரமலானினுடைய பிறை இருபது, மக்ஃபிரத்தினுடைய பத்தின் கடைசி நாள். நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். மிகவும் சிறந்த ஒரு துஆ, அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய, அவனினுடைய அந்த அழகிய திருநாமங்களை உள்ளடக்கிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், யா ஹய்யு யா ஹலீமு யா அசீசு யா கரீமு இக்லி ஹாஜதி பிஹக்கி இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். யா ஹய்யு யா ஹலீமு யா அசீசு யா கரீமு இக்லி ஹாஜதி பிஹக்கி இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று வரக்கூடிய இந்த துஆ அல்லாஹினுடைய ஏராளமான திருநாமங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். மிகவும் சிறந்த ஒரு துஆ. நம்முடைய ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.